திருவே தஞ்சம் திருநே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம் சூடி கொடுத்த சுரபடி கோதி நச்சே ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்னைக்கு எங்கேருந்துங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, என்னங்க பண்ணுறீங்க அங்கே போயின்னு பார்க்குறீங்களா? வாழ்க்கையிலே நேற்று ஆக்சுவலாக நேற்று மன்னார்குடி வந்தேன். அப்புறமேல நேராக மன்னார்குடிலேருந்து தென்காசி வந்தாச்சு. மேற்கு தொடர்மலையில் இருக்கேன். ஜம்முன்னு அற்புதமான விஷயங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்ன பண்ணுங்க நமக்கு, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நூறு சதவீதம் நல்லது பண்ணுங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன நல்லது கிடைக்கும் எனக்கு வாழ்க்கையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பண்ணால்? இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தால் எனக்கு என்ன நல்லது கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய வாஸ்துப்படி, அதாவது அற்புதமான வாஸ்துப்படி நீங்கள் வீடே கட்டியிருந்தாலும் உங்களுடைய பூர்வீகத்தை முதல்ல பார்க்கணும். இப்போ பூர்வீகத்தில் நீங்கள் வந்து என்ன தான் பண்ணியிருந்தாலும் உங்கள் பூர்வீகத்தை வந்து வீட்டை வந்து நீங்கள் இங்கே வாழ்ந்துட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு மாட்டு கொட்டாய் போட்டுட்டோ, இல்லை ஒரு நெல் மூட்டை அடுக்கிற மாதிரி போட்டுட்டோ, இல்லை வேறு ஏதாவது ஜாமான் பாத்திரம் பழைய பாத்திரம் போட்டுக்கிற மாதிரி வச்சுட்டோ நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு வேலை செய்யுமா, இல்லை உங்கள் இப்போ புதுசாக கட்டின வீடு வேலை செய்யுமா? இதுதான் கேள்வி. அப்போ நம்ம பார்க்குறதுல இப்போ அந்த வீடு வேலை செய்யுமா அப்படின்னு நூறு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டிடுறீங்க, எவ்வளோதான் புதுசாக வாஸ்துப்படி நீங்கள் வீடு கட்டினாலும் அந்த பூர்வீகத்தினுடைய ஒரு விஷயம் இந்த வீட்டில் வந்து உட்காரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஒன்று நீங்கள் அந்த பூர்வீக வீட்டை சரி பண்ணணும், முதல் விஷயம். என்னால் பூர்வீக வீட்டை சரி பண்ண முடியாதுங்க, நான் மாட்டுக்கொட்டாயாக தான் வச்சுருக்கேன், நான் நெல் எடுக்கிற மூட்டை எடுக்கிற குடோனாக வச்சுருக்கேன், நான் வந்து படுக்கலைங்க, அங்கெல்லாம் இருக்கலைங்க, வெறும் ஜாமானாக போட்டு வச்சுக்கிறேன், ஸ்டோர் ரூமாக போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னா புரியும். அது பாதிப்பை நூறு சதவீதம் ஏற்படுத்தும், உங்களுக்கு பாதிப்பு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒன்று பூர்வீக வீடு இருக்குது அப்படின்னா அதை இடித்து சரி பண்ணிடணும், தரமட்டமாக்கி வச்சுருங்க. இல்லைன்னா அந்த வீட்டை சரி பண்ணுங்க. அதை சரி பண்ணாமல் நீங்கள் எங்கே போனாலும், நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அது வந்து உங்களை வந்து நூறு சதவீதம் விடாது.
அதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் பூர்வீகத்தை முதல்ல சரி பண்ணிக்கிங்க. நான் எப்பயுமே வீடு வாஸ்து பார்க்கப்போ உங்களுக்கு பூர்வீக வீடு இருக்கா நான் கேட்பேன். ஏன்னா நான் போய் பார்த்த கிளைண்ட்டுகளுக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த பூர்வீக வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். எந்த வீடும் நம்மளை உடனே கெடுக்குன்னு நினைக்கவே நினைக்காது. நான் சொல்கிற விஷயம், நம்ம எல்லாரும் நல்லது பண்ணால் நூறு சதவீதம் நமக்கு நல்லது தான் பண்ணோம். வாழ்க்கையில் நம்ம ஜம்முன்னு இருப்போம், ஜெயிப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் நம்மளை வாழ வைக்கும். சரிங்க, அப்போ நான் பூர்வீக வீட்டில் நான் மாட்டு கொட்டாய் போட்டிருக்கேன், சும்மா வீடு கிடக்கு ஜாமான்னா அதெல்லாம் எடுத்து இடிச்சுட்டு தரமாட்டாங்கிது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னிட்ட என்னுடைய பூர்வீகம் சரியில்லாமல் இருந்துச்சு. என் பூர்வீகம் வந்து ஆக்சுவலாக நான் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல சொத்து நிறையா வந்துச்சு. நல்ல சொத்து நிறையா பில்டிங் கட்டினாங்க. இதை நான் ரொம்ப நாளாக யோசனை பண்ணி பார்த்து இன்றைக்கி நான் ஆழ்ந்து அறிஞ்சு சொல்கிறேன். பூர்வீக வீடு ஆக்சுவலாக என் கையை விட்டே போயிருச்சு. ஆல்ரெடி பேங்க் மூலியமாக என் கையை விட்டே போனதுக்கப்புறம் தான் பெரிய மாற்றம். அந்த பூர்வீக வீட்டில் இருக்கும்பொழுது என் தம்பி கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை. வாஸ்துப்படி வீடு கட்டினதுக்கப்புறம் தான் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு. இதுதான் பார்க்கணும் நீங்கள். இப்போ யாராக இருந்தாலும் எனக்கு ரூல்ஸு ஒன்று தான், உங்களுக்கும் அதான் ரூல்ஸு. யாருக்குன்னா என்ன, நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணும். அப்போ வாழ்க்கையில் நம்ம நல்லா நூறு சதவீத வெற்றியோடு இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும், ஜெயிக்கணும், எல்லாமே கிடைக்கணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழணும் அப்படின்னா நீங்கள் என்ன அப்படின்னா பூர்வீகத்தை முதல்ல சரி பண்ணணும். நீங்கள் பூர்வீகத்தை சரி பண்ணாமல் நீங்கள் தலைகீழாக நின்னாலும் அந்த தவறு கண்டிப்பாக இருக்கும். அதாவது நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாங்கிற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, நிச்சயமாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் பூர்வீகத்தை சரி பண்ணுங்க. அப்புறம் என்னால் பூர்வீகத்தை சரி பண்ண முடியலைங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அண்ணன் இருக்கிற இடத்துல, ஏன் அண்ணன் வந்து சென்னையில் இல்லாமல் எல்லா இடத்தையும் விற்றுட்டு வந்து இந்த தென்காசியில் ஏன் இடம் வாங்கினாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும் பொழுது இதில் பெரிய சூட்சம் ஒளிஞ்சிருக்கு, உண்மையிலே நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல அண்ணன் வீ இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க. அப்போ மேற்கும் தெற்கும் வலிமையாக போயிடுது, அதாவது திடகாத்திரமாக போயிடுது. அப்போ மேற்கும் தெற்கும் சரியாக ஒரு மனிதனுக்கு அமையும் பொழுது வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். இப்போ எனக்கு திருமணமே நடக்கலைங்க அப்படின்னா அவருக்கு நூறு சதவீதம் திருமணம் நடக்கும். ஏன்னா எனக்கு திருமணம் நடந்துருச்சு, அவர் குழந்தை பேர் இல்லாமல் இருக்குங்க அப்படின்னா அவர் குழந்தை பேர் நூறு சதவீதம். மேற்கும் தெற்கும் வலிமையாக இருக்கணும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம் இது. அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக கண்டினியூட்டியாக கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி இடங்கள் நீங்கள் வந்து சொத்து வாங்கும் பொழுது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய வெற்றியை குவிக்கும். அதனால தான் அண்ணன் வந்து அந்த மாதிரி இடத்தெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே வந்து வாங்கியிருக்காங்க. அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலை பெரிய இடம், மாற்றம், முன்னேற்றம். இப்போ நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும். நம்ம யாருக்கு சம்பாதிக்கணும்? நம்ம குழந்தைகளுக்காக தான் சம்பாதிக்கணும். அப்போ நீங்கள் இந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நூறு சதவீதம் நல்ல இடத்த வாங்குங்க. வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறுங்க. பூர்வீகத்தை சரி பண்ணுங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் தென்காசிக்கு அந்த விஷயத்துக்காக தான் வந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே போயிடுச்சுங்க மழை பெஞ்சதுனால. அதனால் நான் இன்றைக்கி என்னுடைய இடத்த போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கு போக போகிறேன், சென்னைக்கு கிளம்ப போகிறேன். இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் எல்லாரும் பயனுள்ளதாக்குங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் நல்ல நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேற்கும் தெற்கும் மலைகள் கூடிய உள்ள இடங்களை வாங்குங்க. அதாவது வடகிழக்கில் நிலப்பரப்பு சரிவாக இருக்கணும். வடகிழக்கில் அதாவது ஏரியோ குளமோ இருக்குது, ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டி, அப்போ குடும்ப உறவு நல்லா இருக்கும். மனைவி வந்து ரொம்ப மதித்து நடப்பாங்க, கணவனும் மனைவியை மதித்து நடப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதாவது இந்த சுவையை சுவைத்து பார்த்தா தான் தெரியும் இதனுடைய இதை விஷயத்த. வாழ்க்கையில் அற்புதமான இடம், ஆனந்தமான இடம். எல்லாருமே எல்லாருக்கும் எல்லா விதமும் கிடைச்சிடாது. நிறைய ஒருத்தருக்கு பணம் இருக்கும், ஆனால் அமைப்பு இருக்காது. நிறைய ஒன்றுமே பணம் இல்லாமல் இருக்கும், அவருக்கு அமைப்பு இருக்கும். இதுதான் உண்மை. வாழ்க்கையில் பெரிய அடுத்த கட்ட நகருக்கு போனால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றியோடு வாங்க. வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறுங்க. இன்றைக்கி சொன்ன பயனுள்ள தகவல் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய வீடை கட்டுறீங்க அப்படின்னா பூர்வீக வீட்டை சரி பண்ணாமல் உங்கள் வீடு கட்டி புண்ணியம் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் அறுபத்தி நாலு விதமான தப்புகளை கண்டுபிடிக்கலாம். அப்போ உங்கள் பூர்வீக வீட்டை மண்ணை சரி பண்ணுங்க, இல்லைன்னா இடிச்சிருங்க. இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்துள்ளோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.